குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள் சுக்கிரன் ராசிக்கு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல் ஆங்கில தேதிக்கு 2025 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை இந்த 25 நாட்களும் சுக்கிரன் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கடகம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 4வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் ஆவார். கடகராசிக்குள் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களும், ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் பாருங்க, கற்பனைவாதிகள், மக்கள் வசியம் உடையவர்கள், மக்கள் செல்வாக்கு உடையவர்கள், நாட்டுப்பற்று அதிகம் உடையவர்கள், மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே வாழக்கூடியவர்கள் பாருங்க கடகராசிக்காரர்கள். அரசியல் யோகம், அரசாங்க யோகம் இதெல்லாம் நிரம்ப உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். அதே போல பிரயாண யோகம் உடையவர்கள் கடகராசிக்காரர்கள். நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சினால கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? முதல்ல சுக்கிரங்கிறது யாரு? சுக்கிரன் பாருங்க, கலைக்கு காரகன். அதாவது என்ன சொல்ல போனா அழகு, இளமை, கவர்ச்சி இதுக்கெல்லாம் காரகம் உள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். இன்னும் சொல்ல போனால் நாம் பயன்படுத்தக்கூடிய பணத்துக்கு காரகன் யாருன்னா சுக்கிரன் தான். அதே போல் ஒருவர் மாட மாளிகையில் வசிக்கணும், ஒரு நல்ல வாகனங்கள் வச்சிருக்கணும், எப்போதும் இளமையாக இருக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ள நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், இல்லற சுகத்தை சிறப்பாக அனுபவிக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போகாமல் இருந்தால் இந்த உலகத்தில் பிறந்து அனைத்து சுகங்களையும் ஒருவர் அனுபவிக்க முடியும். அப்போ சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது அவசியமான ஒன்று. சுக்கிரன் பலம் பெற்றால்தான் ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் பாருங்க ஒரு மனிதனுக்கு இருக்கும். அந்த நிம்மதிங்கிறது ஒரு மனிதனுக்கு இருக்கும். வாழ்க்கையில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, எந்த ஒரு கவலையும் இல்லாமல் ஒரு மனுஷன் இருக்கிறார் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, ஓகே. இப்போ கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் கேது நோக்கி பயணம் செய்தார். கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4க்கும் 11க்கும் அதிபதிங்க. இந்த 4ஆம் அதிபதி கேது நோக்கி பயணம் செய்தார் கிட்டத்தட்ட ஒரு மாசமா. அதே போல 11ஆம் அதிபதி கேது நோக்கி பயணம் செய்தார். அப்ப 4ஆம் இட ஆதிபத்தியங்கள், 11ஆம் இட ஆதிபத்தியங்கள் பாருங்க கடகராசிக்காரர்களுக்கு கிடைத்திருக்காது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக. இந்த 4ஆம் இட ஆதிபத்தியம் அப்படின்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக. தாயார் வழி சொத்து மூலம் பாருங்க பிரச்சனை இருந்திருக்கும்.
அதே போல் குடும்பத்தில் ஏதாவது காரியங்கள் பண்ண போகிறீங்க, சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்கன்னா அதில் தடை இருந்திருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதில் தடை வந்திருக்கும். அதே போல் வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து பிரச்சனை வந்திருக்கும். மனசில் நிம்மதி இருந்திருக்காது. மனசில் ஒரு சங்கடங்கள் இருந்திருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக. அதே போல் வியாபாரத்தில் பாருங்கள் நஷ்டம். பெருசாக ஏதாவது முதலீடு போட்டிருந்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே அந்த முதலீடு பாருங்கள் அப்படியே நின்றுருக்கும். அதே போல் சொத்து வகையில் கடன் வந்திருக்கும். சொத்துனால பிரச்சனை வந்திருக்கும். சொத்துனால வழக்கு வந்திருக்கும் ஒரு சிலருக்கு. உங்களுக்கு மூத்தவர்கள் இருந்தாங்கன்னா அவர்களால் உங்களுக்கு சிரமங்கள், அவர்களால் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் ஒரு லாபமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் ஒரு மாத காலமாக. அதே போல் எந்த பிரச்சனையும் முடிவுக்கு வர மாட்டேங்குதுங்க. ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது அந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் ஒரு மாத காலமாக. அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்திலும் தடை. அதே போல் பாருங்கள், எங்கே போனாலும் ஒரு இழுபறி, ஒரு ஏமாற்றம், இதெல்லாம் பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கடகராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா லாபாதிபதி கேது நோக்கி போனார். நான்காம் அதிபதினு சொல்லக்கூடியவர் கேதுவை நோக்கி போனார். அப்போ பணப்புழக்கமே இல்லாத ஒரு நிலையை பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக பேச்சினால பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதே போல் உங்களுக்கு கூட பிறந்த சகோதரிகளால் பிரச்சனை, வண்டி வாகனத்தினால சிரமங்கள், கஷ்டங்கள், இப்படிலாம் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது நோக்கி பயணித்ததுனால கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, இன்னும் சொல்ல போனால் கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, வாங்கின பணத்தையும் கொடுக்க முடியல, கண்களில் ஏதாவது பிரச்சனை, இது போன்ற சிரமங்கள் இருந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து பாருங்க, சுக்கிரன் வந்து கேதுவை விட்டு விலகி ராசிக்கு மூன்றாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சமாவது ஒன்றும் தப்பில்லை. ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாதகாதிபதிங்க, ஒன்றும் யோகாதிபதி இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நீச்சம் பெறுவதனால ஒன்றும் பெரிய கஷ்டம் வரப்போவதில்லை. அப்போ சுக்கிரன் மூன்றாம் இடத்துல அமர்றார் அப்படிங்கும் பொழுது அதை வந்து சனி பகவான் பார்வையிடுகிறார். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 7க்கும் 8க்கும் அதிபதி. அப்போ 8ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்க போகிறாங்க. அதே போல் 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்க போகிறாங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையில் முடியும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். அதே போல் இது நாள் வரையும் ஆகாத சில காரியங்களை நீங்கள் பாருங்கள் வெற்றிகரமாக நடத்தி காட்ட முடியும். உங்களுக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்துல கேது விட்டு விலகி மூன்றாம் இடத்துல அமர்வது சிறப்புங்க. அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு. புதுசாக ஏதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற ஒரு சில நன்மைகள் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் சுக்கிரன் நீச்சம் வரக்கூடிய காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போகணுங்க. கடகராசிக்காரர்கள் இன்னும் ஒரு மாதத்திற்கு நவம்பர் 2ஆம் தேதி வரையும் வாகன விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும்.
அதே போல் ஏதாவது ஒரு முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கான்னு பார்த்து போடணும், அவ்வளோதான். மற்றபடி அனுபவம் உள்ள தொழிலில் முதலீடு செய்வது தவறில்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சுக்கிரன் வந்து மூன்றாம் இடத்துல இருப்பது புதுசாக ஆபரணம் எடுக்கிறது. அதே போல் பாருங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது, இது போன்ற ஒரு நன்மை கிடைக்கும். அதே போல் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தினால இருந்த கஷ்டங்கள் மாறும். வண்டி வாகனத்தினால ஏதாவது பிரச்சனை வழக்கு இருந்தால் அது பாருங்கள் முடிவுக்கு வரும். அதே போல் படிக்கக்கூடியவர்களுக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாருங்கள் படிப்பு ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏதாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். தாயாருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபார ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பாருங்கள் கடகராசிக்காரர்களும் பார்க்க முடியும். இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கிலேருந்து பாருங்கள் குரு பகவான் வேற ராசிக்குள்ளே வரார். ராசிக்குள்ளே வந்தாலும் முழுமையாக வரல, அதிசாரமாக வரார். அதனால் ஒன்றும் பெரிய சிரமங்கள் இருக்காது. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து ஒரு 48 நாளைக்கு புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கும், ஒரு பதட்டத்தை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் தான் குரு வராரு. அப்போ யாராவது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தால் அவங்க மட்டும் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 48 நாட்கள் பாருங்கள் டென்ஷன் இல்லாமல் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். மற்றபடி கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் கேது விட்டு விலகினதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். முக்கியமாக லாபம் அதிகரிக்கும். கடகராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து அந்த லாபத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏதாவது ஒரு காரியம் நடக்காமல் இருக்குது அப்படின்னா அந்த காரியம்லாம் நடக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி கேதுவோடு இருந்தார். அப்போ ஆரோக்கியத்தில் கூட ஒரு மாசமாக பிரச்சனை வந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை மாறும். அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிலை மாறி உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் சனி பகவானும் பாருங்க உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். அதுவும் பாருங்க உங்களுக்கு பாதிப்பு இல்லை. அதே போல் கேது 2ஆம் இடத்துல இருக்கிறார். 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 8ஆம் இடத்துல ராகு இருந்து ராகு சுயபுத்தி நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதே போல் 2ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் இந்த 2ஆம் இடத்துல கேது இருக்கிற வரையும் பேச்சை குறைச்சாலே பாருங்கள் பெரிய பிரச்சனையிலேருந்து நம்ம வெளிவர முடியும். மொத்தத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதாவது கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருபையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.